அனைவருக்கும் வணக்கம். ஜாதக பலன் எப்படி எழுதப்பட்டது என்பது தொடர்பாக இந்த எண்கணிதம் மூலம் இந்த எண்கணிதம் மூலமாக ஜாதக பலன் எழுதப்பட்டது எப்படி என்பது தொடர்பாக இதை வார்த்தை அடிப்படையில் நான் உறுதி செய்து சொல்லிக் கொண்டு வருகின்றேன். தமிழுக்கு இரநூத்தி நாற்பத்தி எழுத்து, அந்த இரநூத்தி நாற்பத்தி எழுத்துக்கும் தனித்தனி எண்கணிதம் கொடுக்கப்பட்டு அதை வார்த்தை அடிப்படையில் சாண அடிப்படையில் சொல்லிக்கொண்டு வருகின்றேன். ஆங்கில நியமராஜை விட மிக சிறந்த பலனாக இந்த தமிழ் எண் ஜோதிடம் அமைந்துள்ளது. நான் உருவாக்கப்பட்ட எண்கணிதம் இது தமிழ் எண்கணித ஜோதிடம் தான். இதுக்கு நவக்கிரக தமிழ் எண் ஜோதிடம் என்று பெயர். வார்த்தை அடிப்படையில் தொலைபேசி, தொலைபேசியுடைய எண்கணிதம் ஒம்பது எட்டு ஒன்று நாலு, இதெல்லாம் கூட்டினாக்க நாலு. தொலைபேசியுடைய எண்கணிதம் ஒம்பது எட்டு ஒன்று நாலு, இது கூட்டாக இருபத்தி நான்கு. அதனுடைய விதி என்கிறது நாலாகும். இந்த தொலைபேசியுடைய எண்கணிதம் விதியை நாலாம் இடத்தை குறிப்பிட்டு வருகிறது. நாலாம் இடம் சுகஸ்தானம், ஆடு மாடு கன்று காளி அந்த அம்மா ஸ்தானத்தை குறிப்பிட்டு வருகிறது. அடுத்ததாக வாட்டர். வாட்டருக்கு நான்கு எழுத்துக்கள். அந்த நான்கு எழுத்துக்கு உண்டான எண்கணிதம் மூணு ரெண்டு அஞ்சு ஒம்பது, இதெல்லாம் கூட்டாக பத்தொம்போது. அதனுடைய விதி என்கிறது ஒன்று. வாட்டர், வாட்டருங்கிறது அதெல்லாம் தண்ணிக்கு வச்சுக்கிட்டு குடிக்கிறாங்களா அந்த வாட்டர் தான். அதனால் வந்து வாட்டர் டேங்கையும் குறிக்கும், வாட்டரையும் குறிக்கும், எல்லாத்தையும் அனைத்து வகைகளையும் குறிக்கும். அதான் பத்தொம்பது அதனுடைய விதி எண் ஒன்றாம் இடத்தை குறிக்கிறது வாட்டர். அடுத்தது வந்து பம்பு. பம்புக்கு வந்து மூன்று எழுத்துக்கள். அந்த மூன்று எழுத்துக்கு உண்டான எண்கணிதம் ஒம்பது ஏழு ரெண்டு, இதெல்லாம் கூட்டாக பதினெட்டு. அதனுடைய விதி என்கிறது ஒம்பது. பம்பு. அதனால் பம்புங்கிறது ஒன்பதாம் இடத்தை குறிக்கிறது. அது கடைசி வரை உள்ள மக்களுக்கு தேவைப்படுவதால் பம்பு. அந்த பம்புங்கிறது ஒன்பதாம் இடத்து பலனாக வருகிறது. பம்புங்கிறது காற்று அடிக்கிற பகுதியும் சொல்லலாம். அதனால் வந்து பம்பு செட்டுன்னு சொல்லலாம். அதை பம்பு செட்டுனா போச்சு, அந்த தண்ணீர் வருது. பம்புங்கிறது காற்று அடிக்கிறதையும் வச்சுக்கலாம். இருந்தாலும் பம்பு, பம்புனுடைய விதி என்கிறது ஒம்பது. அடுத்ததாக மோட்டார். மோட்டாருக்கு வந்து நாலு எழுத்துக்கள். அந்த நாலு எழுத்துக்கு உண்டான எண்களிடம் ஆறு ரெண்டு மூணு ஒம்பது, இதெல்லாம் கூட்டாக இருபது. அதனுடைய விதி என்கிறது இரண்டு. மோட்டார், மோட்டாருடைய விதி எண் இரண்டாகும். அடுத்ததாக தையல் மிஷின். தையல் மிஷின் ஆறு எழுத்துக்கள். அந்த ஆறு எழுத்துக்கு உண்டான எண்ணிடம் ரெண்டு ரெண்டு ஒன்று ரெண்டு நாலு ஆறு எல்லாம் கூட்டாக்க பதினேழு. அதோடைய விதி என்கிறது எட்டு. தையல் மிஷின், தையல் மிஷினுடைய விதி எண் எட்டு. எட்டாம் இடம் ஆயுள் ஸ்தானத்தை வருகிறது. அந்த எட்டாம் இடம் தான் தையல் மிஷினை குறிக்கிறது. கடவுளே தையலாகத்தான், அவரே ஒரு டைலராக இருக்க வருவது போல தெரிகிறது. கடவுளுடைய ஸ்தானம் எட்டாம் இடம். அதான் அந்த எட்டாம் இடத்து பலனாக தையல் மிஷின் வருகிறது. கடவுள் ஒரு தையல், அவர் ஒரு டைலர் என்பது போலயே தெரிகிறது. அதாவது தையல் மிஷின் எட்டாம் இடத்து பலனாக வருகிறது. அடுத்ததாக இன்ஜின். இன்ஜினுக்கு வந்து நான்கு எழுத்துக்கள் ரெண்டு ஆறு நாலு ஆறு எல்லாம் கூட்டாக பதினெட்டு. அதனுடைய விதிங்கிறது ஒம்பது. இன்ஜின் இன்ஜின் என்பது அனைத்து மக்களுக்கும் அனைத்து நாட்டுக்கும் தேவைப்படும் என்பதால் அது ஒன்பதாவது என்கிறமாக வருகிறது. இன்ஜின் இன்ஜின் என்பது ஒன்பதாம் இடம், குருவின் வீடு. மேஷமாக எடுத்துக்கொண்டால் ஒன்பதாம் இடம். அவங்கவுங்க லக்கணத்துக்கு எடுத்துக்கொண்டால் அது ஒன்பதாம் இடத்தை குறிக்கும். அந்த பம் அந்த இன்ஜினுடைய விதியின் ஒன்பதாகும். அப்போது ஒன்பதாம் இடத்துல வந்து சுப கிரகங்கள் எல்லாம் இருந்து விட்டால் அவர்கள் இப்போ இந்த இன்ஜினுடைய கிரகங்கள் அனைத்தும் உண்டு. ஏதோ ஒரு இன்ஜின் போர் போடுவாங்க, அல்லது வந்து டிராக்டர், குபேட்டா வண்டி, வாகனங்கள், பெரிய பெரிய உயரக வாகனங்களாக வச்சுக்கக்கூடிய கணக்கு தான் இன்ஜின். இன்ஜினுடைய விதியின் ஒம்பது. அடுத்ததாக லவ். லவ்வுக்கு வந்து நான் இரண்டு எழுத்து, நாலு ரெண்டு இதெல்லாம் கூட்டினாக்கா ஆறு. அதனுடைய விதிங்கிறது ஆறு தான். இப்போ ஆறாம் எழுத்து பலனாக அது வருகிறது. ஓட்டை. ஓட்டைக்கு வந்து மூன்று எழுத்துக்கள். அந்த மூன்று எழுத்துக்கு உண்டான எண்களிடம் ஆறு ரெண்டு ஒம்பது இதெல்லாம் கூட்டாக்கா பதினேழு. அதனுடைய விதிங்கிறது எட்டு. ஓட்டை. ஓட்டைங்கிறது யாராவது துவாரம், ஒரு சட்டி ஓட்டையானாலும் கசிஞ்சு வரும். ஆகையால் ஓ கணக்கு அதனுடைய விதி எண் எட்டாகும். புதர். புதருக்கு வந்து மூன்று எழுத்துக்கள். அந்த மூன்று எழுத்துக்கு உண்டான எண்களிடம் ரெண்டு ஏழு ஒம்பது இதெல்லாம் கூட்டினாக்கா பதினெட்டு. அதனுடைய விதிங்கிறது ஒம்பது. புதர். புதருக்கு வந்து ஒன்பதாவது எண்கிணமாக வருகிறது. எச்சல். அடுத்ததாக எச்சலுக்கு வந்து நான்கு எழுத்துக்கள். அந்த நான்கு எழுத்துக்கும் நாலு ஒம்பது நாலு இல்லை கூட்டினாக்கா பதினேழு. அதனுடைய விதிங்கிறது எட்டு. எட்டாம் இடம் ஆயுள் ஸ்தானத்தை குறிக்கிறது. எச்சல் ஒரு கோடி இழந்து எட்டு முக்கோடி என்று சொல்வது போல் எச்சல் வந்து எட்டாம் இடத்தை குறிக்கிறது. எட்டாம் இடத்தை குறிப்ப குறிப்பு குறிக்கிறது. அது எட்டாம் இடத்து பாவக்கிரகங்கள் இருந்தால் அந்த எச்சல் என்ற ஒரு வார்த்தையை சொல்லக்கூடிய ஒரு நே சொல்லுவார்கள். அதான் எட்டாம் இடம் எச்சல். எச்சலுடைய விதி எண் எட்டு. உமினி. உமினிக்கு வந்து மூன்று எழுத்துக்கள். அந்த மூன்று எழுத்துக்கு உண்டான எண்ணிடம் மூணு மூணு ஏழு இதெல்லாம் கூட்டினாக்க பதிமூணு. அதோடைய விதி என்கிறது நாலு. உமினி. உமினுடைய விதி எண் நாலு. உமினி என்றால் வா நம்ம வாயில் வந்து உமினிகள் ஏற்பட்டுக்கிட்டு இருந்தால் தான் அது வாய் ஊறும். ஊ வாய் ஊறுறதுக்கு வந்து உமினின்னு பேர். ஆடு மாடு கன்றுகள் அனைத்து மிருகங்களுக்குமே அது உண்டு உமினி. உமினுடைய விதி எண் நாலு. காட்டாறு. காட்டாறுக்கு வந்து நாலு எழுத்துக்கள். அந்த நாலு எழுத்துக்கு உண்டான எண்ணிடம் எட்டு ரெண்டு எட்டு ரெண்டு மூணு ஒன்று இதெல்லாம் கூட்டினாக்கா பதினாலு. அதனுடைய விதிங்கிறது ஐந்து. அப்போ வந்து காட்டாறுடைய விதியெண் ஐந்து. ஐந்தாம் இடத்தை குறிப்பிட்டு வருகிறது காட்டாறு. காட்டாறுனா பத்து கிலோமீட்டர், இருபது கிலோமீட்டர், அஞ்சு கிலோமீட்டருக்கு பறந்து போய் வருவதுதான் காட்டாறு. காட்டாறுடைய விதியெண் ஐந்து. நீட் தேர்வு, நீட் தேர்வுக்கு வந்து ஐந்து எழுத்துக்கள். அந்த ஐந்து எழுத்துக்கு உண்டான எண்ணிலும் ஏழு ரெண்டு எட்டு நாலு ஏழு இதெல்லாம் கூட்டாக இருபத்தெட்டு. அதனுடைய விதிங்கிறது ஒன்று. ஒன்பதாவது இருபத்தெட்டு ஒன்பதாவது வகுத்து விட்டால் அந்த விதியின் ஒன்றா ஒன்றாக வரும். அதான் நீட் தேர்வு. நீட் தேர்வுடைய விதியின் ஒன்று. அப்போ வந்து அது முதலெடுத்து வருகிறது. அதெல்லாம் முதலெடுத்து வருவதனால தான் அவங்க வந்து பெரிய லைனில் எம்பிபிஎஸ்சி, டாக்டரு, எம்பி இந்த மாதிரிலாம் வராங்க. அதான் விதியின் ஒன் ஒன்று. நீட் தேர்வுடைய விதியின் ஒன்று. நீட் தேர்வு வந்து உலகத்திலேயே அதுதான் மிக சிறந்தது. அது ஏ அந்த நீட் தேர்வு வெற்றி பெற்று வந்துவிட்டால் அவருக்கு டாக்டர். அதுலேயும் பயிற்சி பெற்று வந்து மிகப்பெரிய டாக்டர். அப்போ வந்து நீட் தேர்வுடைய விதியெண் ஒன்று. வெட்டியான், வெட்டியானுக்கு வந்து ஐந்து எழுத்துக்கள். அந்த ஐந்து எழுத்துக்கு உண்டான எண்ணிடம் எட்டு ரெண்டு ஆறு ஒம்பது ஆறு இதெல்லாம் கூட்டினாக்கா முப்பத்தி ஒன்று.
இது பண்ணிக்க வேண்டியதான். அங்க இருந்து
அதனுடைய விதி என்கிறது நாலு. வெட்டியான், வெட்டியான்ங்கிறது நாலாம் இடத்தை குறிக்கிறது.
அவனை வந்து
வடிவேலன், வடிவேலனுக்கு வந்து ஐந்து எழுத்துக்கள். அஞ்சு ஆறு ஆறு நாலு ஆறு இதெல்லாம் கூட்டாக இருபத்தேழு. அதனுடைய விதி என்கிறது ஒன்பது. வடிவேலன், வடிவேலுடைய விதி எண் ஒன்பது. வடிவேலனுக்கு வந்து ஒன்பதாவது எண்கிணமாக வருகிறது. கடைகோடி மக்கள் வரை வடிவேல் துணை இருக்கின்றார். அதுதான் வடிவேலன். வடிவேலுடைய விதியின் ஒம் ஒம்பது. அது வந்து குருவின் வீடு. அவரே வடிவேலனே குருவாக வருகிறார் என்பதை எடுத்து காட்டுகிறது. மூக்குத்திக்கு வந்து ஐந்து எழுத்துக்கள். அந்த ஐந்து எழுத்துக்கு உண்டான எண்ணிக்கை ஒன்று ஏழு மூணு நாலு எட்டு இல கூட்டாக இருபத்தி மூன்று. அதனுடைய விதி என்கிறது ஐந்து. மூக்குத்தி, மூக்குத்தியுடைய விதியின் ஐந்து.
அது எது வேணாலும் கொடு, இங்க கொடுத்துரு.
சார் வச்செல்லாம் செய்கிறாங்க மூக்குத்தி.
என்ன அங்க வைக்க கூடாது, ரெண்டு வேற
அந்த மூக்குத்தி வந்து ஐந்தாம் இடத்தை குறிக்குது.
மாத்திக்கோ.
வயக்காடு, எல்லாமே வயக்காடுன்னு தான் சொல்லுவாங்க. அதை வயல்னு சொல்லுவாங்க. ஆனால் வயக்காடு, வயக்காட்டுக்கு வந்து ஐந்து எழுத்துக்கள்.
இல்லைன்னு வச்சுக்க, இப்ப நீ வீட்டுல குளிக்க குளிக்க போறீல்ல, அப்ப இதை மட்டும் கலாச்சிக்கலாம்ல.
அந்த ஐந்து எழுத்துக்கு உண்டான எண்ணிக்கை தான் அஞ்சு ரெண்டு ஏழு எட்டு ஏழு எல்லாம் கூட்டினா இருபத்தி ஒம்பது. அதில் விதிங்கிறது இரண்டு. அந்த அந்த டோட்டல் வந்து மொத்தம் இருபத்தி ஒம்பதை ஒன்பதாவது வகுத்துட்டா வீடு வந்து இரண்டு தான் குறிக்கும்.
அப்ப என்ன தலை குளிக்க இருக்கணுமா? ரெண்டு தனியாக இருக்கும், ஏதோ ஒரு ரெண்டு
அதனால் வந்து வயக்காடு, வயக்காட்டுடைய விதியின் இரண்டை குறிக்கிறது.
இது பண்ணிக்கிறீங்க, கட் பண்ணிக்கிறீங்களா?
அடுத்ததாக நித்யானந்தா, நித்யானந்தா அதுக்கு வந்து எண்ணிடம் ஒம்பது நாலு ஒம்பது எட்டு அஞ்சு அஞ்சு இதெல்லாம் கூட்டினாக்கா நாற்பது.
கட் பண்ணிடுமா?
அதோடைய விதிங்கிறது நாலு.
ஈவனா இருக்கு,
வித்யானந்தா, நித்யானந்தாவுக்கு வந்து விதியின் நாலு. விவேகானந்தா,
பழப்புடி.
ஈவனா வச்சிருக்கேன்.
விவேகானந்தாவுக்கு வந்து ஆறு ஆறு ஒன்று எட்டு அஞ்சு அஞ்சு இதெல்லாம் கூட்டினாக்கா முப்பத்தி ஒன்று. அதை ஒன்பதாவது வகுத்துட்டா நாலு.
அதான் அப்புறம்
அதை முப்பத்தி ஒன்று கூட்டினாலும் நாலு தான். அதனால் வந்து விவேகானந்தாவுடைய விதி எண் நாலு.
அதுதான் அப்படியே தூக்கி போட்டோம்னா அப்புறம் கண்டுபிடிக்க தெரியாது.
ராகவேனந்தா, ராகவேனந்தா அவருடைய எண்கிணம் ஒன்று ஒன்று ஆறு எட்டு அஞ்சு அஞ்சு இதெல்லாம் கூட்டினாக்கா இருபத்தி ஆறு.
அப்படி வேணா அது நான் என்ன சொன்ன மாதிரி.
அவருடைய விதி என்கிறது எட்டு. ராகவேனந்தா அவருடைய விதி எண் எட்டு.
லோக்கல் உள்ளதை பேசி சொல்லிதான்
பீடம், பீடத்துக்கு வந்து மூன்று எழுத்துக்கள்.
கல்யாணத்துக்கு
அந்த மூன்று எழுத்துக்கு உண்டான எண்ணிடம் எட்டு அஞ்சு ஏழு இதெல்லாம் கூட்டினாக்கா இருபது.
பேஸ்ல விடுறான்.
அதனுடைய விதி என்கிறது ரெண்டு. அப்போ பீடத்தினுடைய விதி எண் இரண்டை குறிக்கிறது.
இது தேவையில்ல, ரசிகர் இருக்காங்கல்ல.
நான் இந்த எண்கணிதம் ஒரு வருஷத்துக்கு மேலாச்சு இதை சொல்லி கொண்டு வருகின்றேன். ஓராண்டு காலம் முடிந்து இரண்டு ஆண்டு காலம் நடந்து கொண்டு இருக்கிறது. அதனுடைய விதி என்கிறது வார்த்தை அடிப்படை விதின்னு சொல்லப்பட்டு வருகின்றேன். அனைத்தும் நட்சத்திர அடிப்படையில், பூத அடிப்படையில், அனைத்தும் வார்த்தை அடிப்படையில் இந்த எண்கணிதம் அமைந்துள்ளது. ஆனாலும் வந்து இந்த ஜாதக பலன் எப்படி எழுதப்பட்டது, ஜாதக பலன் எழுதப்பட்டது எப்படி என்பதெல்லாம் இந்த எண்கணிதம் மூலமாக தெரிந்து கொண்டு நம்முடைய வாழ்க்கையை, நம்ம தமிழை வழிநடத்தலாம். நன்றி, வணக்கம்.